Ajith குமாரோடைய குட் பேட் அக்லி படம் வெளியாகியிருக்கு. இந்த படத்துக்கு நிறையா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சிட்டு வந்தாலும், இந்த படம் அஜித் குமாரோடைய ஃபேன்ஸுக்கு மட்டும்தான் வந்து பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மையாக படம் அப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அப்படி கிடையாது. அ எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரி தான் வந்து எடுத்திருக்காங்க. பட் இந்த படத்தில் கதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடினீங்க, இல்லைன்னா லாஜிக் ஏதாவது தேடினீங்க அப்படின்னா அப்படி ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் மரண மொக்கையாக தான் வந்து இருக்கும். ஸோ பட் படம் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஓகே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். படம் வந்து ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தான் வந்து போகுது. மியூசிக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாட்டு, இது எல்லாமே வந்து நல்லா ஜாலியாக தான் வந்து போயிட்டுருக்கு. பட் கதையும் லாஜிக்கும் இந்த படத்தில் நீங்கள் தேடினீங்க அப்படின்னா வந்து மரண மொக்கையான கதையாக தான் வந்து இருக்கும். பட் ஜாலியாக ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து அஜித் ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, எந்த ஃபேன்ஸாக இருந்தாலும், விஜய் ஃபேன்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம். அஜித் வந்து உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்ற கேட்டகரியில் இருந்தீங்கனாலும் இந்த படத்தை வந்து பார்க்கலாம். நிச்சயமாக வந்து நல்லா தான் வந்து இருக்கும். இந்த படத்தில் அஜித்துடைய பழைய படங்களை பற்றி மட்டும் பேசல, trishaவையும் லைட் லைட்டாக கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஸோ trisha வந்து கில்லி படத்துலேருந்து காரப்பூரி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்களே, ஸோ அந்த சீன்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வந்து நல்லா தான் வந்து இருக்குது. ஸோ வந்து கதை லாஜிக் இதை தவிர மற்றபடி படம் வந்து நிச்சயமாக எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரி தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு ஓரளவுக்கு வந்து ஜாலியான ஒரு படமாக தான் வந்து இருக்குது.